ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய இருபத்திரெண்டு கேரட்டு தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இந்த வீடியோவில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட தங்க விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூறு, பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு, பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது எட்டு கிராமுக்கு வந்து. அப்புறம் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம், பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம இந்த வீடியோவில் புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் பண்ணுங்கள்.